ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் ரொம்பவே முக்கியமான நிறைய விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அன்று மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. அதாவது ஆடி பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு சில பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உண்மையாலுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களா, தீமை தரக்கூடிய விஷயங்களா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புத பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கால புருஷனுக்கு இது ஆறாவது ராசியாக பார்க்கப்படுதுங்க. அதே போல் கன்னி ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியானவங்க. இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கோபம் அப்படிங்கிறது வராது. இவங்களுடைய மைனஸே கோபமாக தான் பார்க்கப்படுது. அதாவது எந்த இடத்துல கோவப்படணுமோ அந்த இடத்துல இவங்க கோவமே படமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அமைதியாக இருந்துக்கிட்டே நிறைய விதமான விஷயங்கள்லாம் செஞ்சு வெற்றி பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அழகுக்கு கன்னி அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதாவது கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அவர்களுடைய அழகை வைத்து கண்டிப்பாக உங்களால் இவங்களுக்கு இந்த வயசு தான் அப்படின்னு உங்களால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே அவங்க வயசுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாதபடி தான் இவங்க வந்து காணப்படுவாங்க. மேலும் கன்னிராசியை பொறுத்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க சின்ன வயசுலேருந்து ஒரு வீட்லேயும் பெரிய வயசுக்கு அப்புறமேட்டு இன்னொரு வீட்லேயும் வளர்கிற மாதிரி இருக்கும். அதாவது அவங்களுடைய தாத்தா பாட்டி வீட்டில் வந்து சின்ன வயசில் வளர்ந்தவங்களாகவும் இருப்பாங்க. பெருசானதுக்கப்புறம் அப்பா அம்மா கிட்ட வளர்றவங்களாக காணப்படுவாங்க. அதனால் இவங்களுக்கு மொத்தம் இரண்டு வீடு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இருப்பதனாலேயே இவங்களுக்குன்னு ஒரு நட்பு வட்டாரம் அதிகமாக தான் காணப்படும். எல்லோருக்கிட்டையும் ரொம்பவே ஜாலி டைப்பாக பழகுவாங்க. இவங்களுக்கு கோவமே வராது அப்படிங்கிறதுனால இவங்க கிட்ட எப்பொழுதும் ஒரு விதமான நல்ல குணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். மற்றவங்க கிட்ட ஈஸியாக பழகுவாங்க, பேசுவாங்க. பார்க்குறதுக்கு டெரரான ஆளாக இருந்தாலுமே பேசக்கூடிய திறமை அப்படிங்கிறது அவங்கள நகைச்சுவை உணர்வை கொண்டு ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக தான் காணப்படுவாங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே பக்குவமாக மற்றவங்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய இடத்துல நம்பர் ஒன் இடத்துல கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயம் அவ்வளோக்கு இவங்களை பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி இவங்க வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அவர்களாக தான் இருப்பாங்க. முக்கியமாக பிறப்பிலும் சரி போகிற வீட்டுக்கும் சரி வசதியான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட எப்பொழுதுமே அட்வைஸ் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல சொல்யூஷன் இவங்களால தர முடியும். ஏன்னா நிறைய விதமான சூழ்நிலையை இவங்க வந்து பார்த்துட்டு வந்த இரு பார்த்துட்டு வந்தனாலேயே நிறைய பேருக்கு ஃப்ரீயாகவே அட்வைஸும் பண்ணுவாங்க, சொல்யூஷனும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பு உள்ளம் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் ப தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படின்றதான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாதுர்த்தியம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மை தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார், சுபிக்ஷங்களை அதிகரிப்பார், செல்வாக்கை உயர்த்துவார், அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சிகளை சாதகமாக்குவார். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய நிலை அப்படிங்கிறத உயர்த்துவார். தலைமையின் ஆதரவு இன்னும் சிலருக்கு புதிய பொறுப்புகளையும் பதவிகளையும் கிடைக்க வைப்பார். பல வழிகளில் இருந்து பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். மனதில் உற்சாகம் உண்டாகும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. முதலீட்டிற்கு ஏற்ற லாபம் இல்லையே அப்படின்ற நிலை மாறப்போகுது. இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட காலமாக தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. மேலும் உங்களுடைய உறவினர்கள் நிலை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வார்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ஜூலை இருபத்தி ஆறு வரைக்குமே சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகளை நடத்தி வைப்பார். பெரியோரின் ஆதரவு கிடைக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். விவசாயிகள் இந்த காலகட்டத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. மேலும் பணி புரியும் போது நீங்கள் உங்கள் பணிபுரியும் இடத்துல எதிர்பாராத விஷயங்களை பார்ப்பீங்க. தேவைக்கேற்ப வருமானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினான்கு பதினைந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் ஐந்து பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் சங்கர நாராயணரை வழிபட நன்மை கிடைக்கும்.
மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெளிவான சிந்தனையோடு திட்டமிட்டு செயல்படும் உங்களுக்கு யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. லாபஸ்தானத்தில் சூரியன், சத்ருஸ் ஜெயஸ்தானத்தில் ராகு, ராசிநாதன் புதனின் சஞ்சர நிலை, அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனின் சஞ்சர நிலை சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் நினைத்தபடியே இந்த காலகட்டத்தில் நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்த மந்த நிலைகள் மாறப்போகுது. பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். அரசு வழியில் நீண்ட நாளாக மேற்கொள்ள முயற்சி அப்படிங்கிறது வெற்றியாகும். எதிர்பார்த்த அனுமதிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றி அடையும். மேலும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு இரண்டு நான்கு ஆறாம் இடங்களை பார்ப்பதால் குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். பணவரவு திருப்தியை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் எதிர்ப்பு போட்டி இல்லாத நிலை உண்டாகும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரக்கூடுங்க. உடல் பாதிப்பு விலகி உற்சாகமோடு செயல்படுவீங்க. தம்பதிக்குள்ள இணக்கமான நிலை உண்டாகும். மேலும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் பதினைந்து பதினாறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு ஐந்து பதினொன்று மற்றும் பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி அம்மனை தரிசித்து வர நினைத்தது நடக்கும். மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் ஜூலை முப்பது வரைக்கும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வகையில் செலவை ஏற்படுத்துவார். கையிருப்பு கரையும், அலைச்சல் அதிகரிக்கும். முன்பின் தெரியாதவர்களை நம்பி சில வேலைப்பாடுகளில் ஈடுபட வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். அதே நேரத்தில் குழப்பமும் அதிகரிக்கும். எதை முன்னால் செய்வது எதை பின்னால் செய்வது என்ற முடிவிற்கு வராமல் முடியாமல் தவறு தடுமாறுவீங்க. அதன் காரணமாக சில வாய்ப்புகளும் ந நழுவ செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உதவி கேட்டவர்களுக்கு அவர்களின் நிலை அறிந்து உதவி செய்யுங்க. பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆட்டிப்பட்ட தேடி விதை என்று வார்த்தையின்படி விவசாயத்தில் கவனம் செலுத்துவீங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் பதினாறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் ஐந்து ஒன்பது மற்றும் பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் சுப்பிரமணியரை வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தீமைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை நாம் கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, மேலும் என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலை போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.